நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. விளக்கம்: ஒருவனுக்கு நற்குண நற்செயல்களை உடைய மனைவியே அழகு என்று அறிந்தோர் கூறுவர். அந்த அழகிற்கு ஏற்ற அணிகலன்கள் நல்ல பிள்ளைகளை பெறுவதே.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
காரைக்கால் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம். அரசு செயலர் அலுவலக வாயிலில் அமர்ந்து பொதுப்பணித்துறை பவுச்சர் ஊழியர்கள் தர்ணா. தலைமை செயலகத்தில் பரபரப்பு. பரபரப்பு. போலி மருந்து விவகாரம். சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற கம்யூனிஸ்ட் கட்சியினர் போலீசாருடன் தள்ளுமுள்ளு.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட பதினோரு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அரசுக்கு புதுச்சேரி முதலமைச்சர் கடிதம் எழுதியுள்ளார். இந்த வருடம் புத்தாண்டு தினத்தன்று இரவு பதினோரு மணியளவில் விசைப்படகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பதினோரு இந்திய மாணவர்கள் இலங்கை கடற்படையினரால் பிடிக்கப்பட்டனர். அதில் பத்து பேர் காரைக்கால் மாவட்டத்தையும் ஒருவர் மயிலாடுதுறை மாவட்டத்தையும் சேர்ந்தவர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் படகையும் மீட்க வலியுறுத்தி புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கடிதம் எழுதியுள்ளார். அதில் இலங்கை அரசுக்கு இந்திய அரசு உயர்நிலையான பேச்சுவார்த்தை நடத்தி சிறைப்பிடிக்கப்பட்ட பதினோரு மீனவர்களையும் அவர்களின் படகையும் விரைவாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அரசை முதலமைச்சர் ரங்கசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். மீனவர்களின் குடும்பங்கள் அச்சத்துடன் இருப்பதால் இந்த விவகாரத்தை முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலித்து பிடிக்கப்பட்ட மீனவர்களை விரைவில் தாய்நாட்டிற்கு அழைத்து வர மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என நம்புவதாக தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் அறிவிப்பின்படி வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தலைமை செயலகத்தில் உள்ள அரசு செயலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளில் பொதுப்பணித்துறையில் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டு பேர் வவுச்சர் ஊழியர்களாக ஒப்பந்த அடிப்படையில் குடிநீர் விநியோகம், சாலை கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளில் கடந்த பதினைந்து வருடமாக ஈடுபட்டு வருகின்றனர். ரூபாய் பத்தாயிரம் ஊதியம் வாங்கி வந்த இவர்களுக்கு இந்த ஆட்சியில் ரூபாய் பதினெட்டாயிரமாக ஊதியம் உயர்த்தி வழங்கப்பட்டது. இதனிடையே பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஊழியர்கள் கோரிக்கை வைத்த நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி இருமுறை சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கதிர்காமம் மருத்துவக் கல்லூரி பான்லே நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி பொதுப்பணித்துறையில் முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்தது போல பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பொதுப்பணித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நூறுக்கும் மேற்பட்ட வவுச்சர் ஊழியர்கள் தலைமை செயலகத்தில் உள்ள பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அரசு செயலரிடம் பேச்சுவார்த்தைக்கு அழைத்துச் சென்ற நிலையில் பணி நிரந்தரம் செய்யப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் குறித்து மக்கள் மத்தியில் பொய் பிரச்சாரத்தை பரப்பி நாடு தழுவிய போராட்டம் அறிவித்துள்ள இந்தியா கூட்டணி கட்சியினருக்கு புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கண்டனம் தெரிவித்துள்ளார். bjp அலுவலகத்தில் மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தார்கள். அப்போது பேசிய அவர்கள், கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்களின் வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தும் வகையில் சட்டம் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மத்திய அரசு மாற்றி அமைத்துள்ளது. ஆனால் காந்தியின் பெயரை நீக்கப்பட்டு விட்டதாக எதிர்க்கட்சியினர் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர் என்றார். மகாத்மா காந்தி அடிக்கடி ஹே ராம் என்று உச்சரிப்பார். எனவே அவருடைய உணர்வுக்கு ஏற்ப ராம ராஜ்யத்தை விரிவுபடுத்தும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார்கள். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. அது மட்டுமல்லாமல் மோசடிகளையும் ஊழலையும் தடுப்பதற்காகவே இந்த திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டதாக நமச்சிவாயம் தெரிவித்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் காந்தியின் பெயரை நீக்கிவிட்டதாக தவறான பொய் பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிற ஏழாம் தேதி இந்தியா கூட்டணி கட்சியினர் நாடு தழுவிய போராட்டம் நடத்த இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டது போன்று பொங்கல் பரிசு தொகை முதலமைச்சர் ரங்கசாமி விரைவில் அறிவிப்பார் என்று தெரிவித்த அவர், bjp கட்சி விதிமுறைகளுக்கு முரணாக செயல்படும் அமைச்சர் ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கட்சி தலைமை விரைவில் நடவடிக்கை எடுக்கும் என்றும் உறுதிபட தெரிவித்தார்.
புதுச்சேரியில் போலி மருந்து விவகாரத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சட்டமன்ற முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. காமராஜர் சிலையிலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய தலைமைக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்டோர் நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சட்டசபை அருகே வந்தபோது போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். ஆனால் தடுப்புகளை மீற முயன்றதால் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
பதவி விலகு. ஊழலோ ஊழலோ, துணை அரசு ஊழலோ, ஆயிரம் ஆயிரம் கோடிகளை போலி மருந்து ஊழல். தோழர்களே, நம்ம கட்சியினுடைய அரசியல் தலைமை தோழர், அங்கங்க உட்காருங்க, அங்கங்க உட்காருங்க. தோழர் உட்காருங்க.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பைக் சாகசம் செய்து அட்ராசிட்டி செய்த விழுப்புரத்தை சேர்ந்த இளைஞர்களை நான்கு நாட்களுக்கு பிறகு அடையாளம் கண்ட போலீசார் அவர்களது பாணியில் சிறப்பான அறிவுரை வழங்கியதை கேட்டு மனம் வருந்தி இளைஞர்கள் மன்னிப்பு கேட்கும் வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் புத்தாண்டை கொண்டாட பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வருகை தந்து புத்தாண்டை கொண்டாடி மகிழ்வார்கள். இந்நிலையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் பொழுது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பைக் சாகசங்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனாலும் அதனை கண்டு கொள்ளாமல் இளைஞர்கள் பலர் பைக் சாகசங்களில் ஈடுபடுவது வழக்கம். அதன்படி இந்த வருடமும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு புதுச்சேரிக்கு வந்த விழுப்புரத்தை சேர்ந்த சரவணன் மற்றும் அவரது நண்பர் ஆகியோர் இந்திரா காந்தி சிக்னல் அருகே தனது இருசக்கர வாகனத்தின் ஸ்டாண்டை சாலையில் அழுத்தியபடி சென்றதால் அதிலிருந்து தீப்பொறி பறந்தது. மேலும் அதிகப்படியான சத்தங்களை எழுப்பியவாறு சென்றுள்ளார். இதனை சுற்றுலா பயணி ஒருவர் வீடியோவாக பதிவு செய்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் இதனை கண்ட போக்குவரத்து போலீசார் பைக் சாகசத்தில் ஈடுபட்ட வாகனத்தின் பதிவு எண்களை கொண்டு அவரது முகவரியை தடயம் செய்து நான்கு நாட்களுக்கு பிறகு பைக்கின் உரிமையாளரான சரவணன் மற்றும் அவரது நண்பரை காவல் நிலையம் அழைத்து வந்து அவர்களது பாணியில் சிறப்பான அறிவுரை வழங்கியதன் பேரில் பைக் சாகசத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் தாங்கள் செய்தது தவறு என்றும் இனி வரும் காலங்களில் இதுபோன்ற தவறான செயல்களில் ஈடுபட மாட்டோம் என மன்னிப்பு கேட்டுள்ளனர்.
இந்த வீடியோவை போக்குவரத்து போலீசார் தற்பொழுது வெளியிட்டுள்ளனர். இதனிடையே இளைஞர்கள் இருவரும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டதால் அவர்களை போலீசார் எச்சரிக்கை செய்து வழக்கு ஏதும் பதிவு செய்யாமல் விடுவித்தனர். எலுமிச்சம் பழத்தை வைத்துக் கொண்டு காலத்தை ஓட்டுகிறார் என்ஆர் என்று மகளிர்களிடம் கிண்டலாக பேசிய துணை சபாநாயகர் ராஜவேலு. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதியில் மடுகரை காமராசர் பகுதியில் பொதுப்பணித்துறை மூலமாக ஆழ்துளை கிணறு மற்றும் உயர்ரக மின் மோட்டார்கள் அமைக்கும் பூமி பூஜை நெட்டப்பாக்கம் கொம்பியன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் பதினாறு லட்சத்திற்கான பணியை தொடங்கி வைத்தார் துணை சபாநாயகர் ராஜவேலு. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் பெண்கள் துணை சபாநாயகரிடம் இப்பகுதியில் உள்ள சாலை நீண்ட நாட்களாக பயன்படுத்த முடியாமல் உள்ளதாகவும் இன்னும் சில மாதங்களுக்குள் தேர்தல் வருவதால் அதற்கு முன்பாகவே சாலையை சரி செய்யுமாறு கோரிக்கை வைத்தனர். இதனை கேட்டுக்கொண்ட துணை சபாநாயகர் அடுத்த ஐந்து வருடம் நான் தான் சட்டமன்ற உறுப்பினர், அப்பொழுது சரி செய்து விடுவேன் என்று கூறினார். அப்பொழுது பொதுமக்களும் உடனடியாக சாலையை சரி செய்யுமாறும் கோரிக்கை வைத்தனர். அதற்கு ஒரு பெண்மணியிடம் எலுமிச்சம் பழத்தை கொடுத்துவிட்டு இதை பத்திரமாக வைத்துக்கொள், இதை வைத்துக் கொண்டுதான் என்ஆர் காலத்தை ஓட்டுகிறார் என்று கூறினார். ஆட்சியில் உள்ள என்ஆர் congress எம்எல்ஏ மற்றும் துணை சபாநாயகர் பதவியில் இருந்து தனது சொந்த கட்சி முதல்வரை விமர்சித்து கிண்டல் அடித்து பேசியது அப்பகுதியில் பொதுமக்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது. உழவர்கரை தொகுதி ரெட்டியார் பாளையத்திலுள்ள இமாக்குலேட் ஆர்ட் ஆஃப் மேரி பள்ளியில் படிக்கும் ஐநூறு மாணவ மாணவிகளுக்கு லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி தலைவி பிரபாதேவி அவர்கள் சில்வர் டம்ளர் மற்றும் பள்ளிக்கு ஐம்பது கிலோ சர்க்கரையை வழங்கினார். உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த லட்சிய ஜனநாயக கட்சி மாநில மகளிர் அணி தலைவி பிரபாதேவி அவர்கள் தொகுதி முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கும் தொகுதி மக்களுக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். அந்த வகையில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் ஆலோசனைப்படி லட்சிய ஜனநாயக கட்சி மாநில மகளிர் அணி தலைவி பிரபாதேவி அவர்கள் ரெட்டியார் பாளையத்தில் உள்ள இமாக்குலேட் ஆர்ட் ஆஃப் மேரி அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஐநூறு பேருக்கு சில்வர் டம்ளர் மற்றும் பிஸ்கட் வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவிகள் லட்சிய ஜனநாயக கட்சி மகளிர் அணி தலைவி பிரபாதேவிக்கு நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து பள்ளி ஊழியர்களிடம் பள்ளி மாணவர்களுக்காக ஐம்பது கிலோ சர்க்கரையை வழங்கினார். இதனை பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பெற்றுக்கொண்டு நன்றி தெரிவித்தனர்.
இங்க பாருங்க, கொடுத்துருங்க. பாக்ஸில் கொடுங்க அப்படி.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
Tamilnadu முதலமைச்சர் stalin ஆணைக்கிணங்க துணை முதல்வர் உதயநிதி stalin அறிவிப்பின்படி திராவிட பொங்கல் சமூக நீதிக்கான திருவிழா கொண்டாட்டம் விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளர் Tamilnadu சட்டப்பேரவை ஏடுகளின் குழுக்களின் தலைவர் டாக்டர் லட்சுமணன் எம்எல்ஏ ஆலோசனைப்படி கண்டமங்கலம் வடக்கு, மத்திய, தெற்கு, மேற்கு ஆகிய ஒன்றியங்களின் சார்பில் கோண்டூர் ஊராட்சியில் கபடி ஆண்கள் பிரிவுக்கான விளையாட்டுப் போட்டியை மாநில ஆதிதிராவிட நலக்குழு இணை செயலாளர் புஷ்பராஜ் எக்ஸ் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். கண்டமங்கலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஆர் எஸ் வாசன் தலைமை தாங்கினார். சீனு செல்வரங்கம் செல்வமணி, மாவட்ட சிறுபான்மை அணி அமைப்பாளர் டி என் ஏ தமிழ் பிரபாகரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் முன்னிலை வகித்தனர். புதுவை மாநில பொதுக்குழு உறுப்பினர் காந்தியுடன் ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பாலசுப்பிரமணியம், முருகன், சுரேஷ்குமார், ஏழுமலை, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் முதன்மை தேர்தல் பணிக்குழு உறுப்பினர் காசிநாதன், மாவட்ட ஆதி திராவிட நல அணி துணை அமைப்பாளர் புருஷோத்தமன், ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் மனோகரன், ராம்பாக்கம் பரத், ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ஏழை அருள்குமரன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மலேசன், மருதுபாண்டியன், பூபாலன், மூர்த்தி, பிரசாந்த், பிரிவின் பவுல்ராஜ், மாதேஷ் ஆகியோர் உணர்ந்தனர்.
Empty right. கொஞ்சம் எல்லாம் ஓரமா வாங்கப்பா.
விழுப்புரம் நாகை தேசிய நெடுஞ்சாலை ஓரம் கொட்டி வைக்கப்பட்ட பழைய டயர்களை மர்ம நபர்கள் தீ வைத்து எரிப்பு. ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு புகைமூட்டம் சூழ்ந்ததால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் சிரமம்.
புதுச்சேரி அடுத்த அரியூர் அருகே விழுப்புரம் நாகை நான்கு வழி சாலையில் ஓரம் கொட்டி வைத்திருந்த பழைய டயர்களுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்ததால் தீ மளமளவென பற்றி எரிந்து அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக காட்சியளித்தது. சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த புகைமூட்டம் சூழ்ந்ததால் விழுப்புரம் நாகை நான்கு வழி சாலையில் செல்லக்கூடிய வாகனங்கள், பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் இதன் காரணமாக மூச்சு திணறலும் ஏற்பட்டு கடுமையான அவதிக்கு உள்ளாகினர். அது மட்டும் இல்லாமல் அப்பகுதியை சுற்றியுள்ள இருக்கக்கூடிய வீடுகளுக்கும் புகைமூட்டம் சென்றதால் பெருமளவில் பாதிப்புக்கு பொதுமக்கள் உள்ளாகினர். இதனையடுத்து தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். சுமார் ஒரு மணி நேரம் போராடி புகைமூட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அவ்வழியாக செல்லக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் நிம்மதி மூச்சடைந்தனர். புதுச்சேரியில் விவசாயிகளின் வாழ்வாதாரம் தன்னிறைவு பெறும் வகையில் தொடங்கப்பட்ட உழவர் உதவியகத்தின் பணியாளர்கள் இரண்டாவது நாளாக பணிகளை புறக்கணிப்பு செய்து உள்ளிருப்பு போராட்டம். ஏழை எளிய விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிப்பு. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் வேளாண் துறை சார்பில் கோட்டுச்சேரி, நெடுங்காடு, திருமலைராயன்பட்டினம் உள்ளிட்ட பதினோரு இடங்களில் விவசாயிகள் நலன் கருதி உழவர் உதவியகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு புதுச்சேரி அரசு இதுவரை பதவி உயர்வு வழங்கவில்லை. காலியாக இருக்கும் பணியிடங்களை கூட நிரப்ப நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி இரண்டாவது நாளாக கோரிக்கைகள் அடங்கிய கருப்பு பேட்ச் அணிந்து தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நீண்டகால கோரிக்கையை கூட புதுச்சேரி அரசு நிறைவேற்றவில்லை என களப்பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் விவசாய பணிகள் முடங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
காரைக்கால் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம். அரசு செயலர் அலுவலக வாயிலில் அமர்ந்து பொதுப்பணித்துறை பவுச்சர் ஊழியர்கள் தர்ணா. தலைமை செயலகத்தில் பரபரப்பு. பரபரப்பு. போலி மருந்து விவகாரம். சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற கம்யூனிஸ்ட் கட்சியினர் போலீசாருடன் தள்ளுமுள்ளு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.